நமோ பகவதே நித்யசுத்தமுக்தமஹாத்மனே நாராயணயதீந்திராய தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
இனி நேரம் கடத்த வேண்டாம் மைத்துனரே, கர்மங்கள் நடக்கட்டும்.
சரி, போலாம்.
இனி எல்லாரும் போய் குளிச்சுட்டு சாப்பிடுங்க. குட்டிமா,
என்னங்க?
நீ சந்துவை பாத்தியா?
இல்லங்க. நீங்க நானுவ பாத்தீங்களா?
அவன் எங்க?
அவனை மத்தியானத்துல இருந்து காணோங்க.
அவன் எங்க போயிட்டான்? சந்து, நீ நானுவ பாத்தியா?
ஐயா, அதை சொல்ல தான் நான் வந்தேன்.
என் குழந்தை.
என்னடா?
நானும் இஞ்சி காட்டுல உட்காந்துருக்கானா?
அம்மா மகமாயி,
நீ அவனை பாத்தியா?
காட்டுல விறகு சேகரிக்க போன கோரம் பார்த்தானுங்களா ஐயா?
நீங்க போய் அவனை கூட்டிட்டு வாங்க.
நீ போய் பந்தை எடுத்துட்டு வா.
சரிங்கய்யா. இதோ இங்க உட்காந்துருக்கான்.
எதுக்குப்பா இந்த காட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்திருக்க? வா. குட்டிமா.
என்னங்க? ஐயோ நானும் இவ்ளோ நேரம் எங்கடா போயிருந்த? உன்னை பார்க்காம நான் எவ்வளவு துடிச்சு போயிட்டேன் தெரியுமா? எதுக்குப்பா நீ காட்டுக்குள்ள போய் உட்கார்ந்த? சொல்லுப்பா, யாராவது உன்னை ஏதாவது திட்டினாங்களா?
இல்லம்மா.
அப்புறம்?
அது நேற்று பெரியம்மா செத்தப்போ எல்லாரும் அழுறத பார்த்தேன். அவங்கள புதைச்சிட்டு வரப்ப எல்லாரும் சிரிக்கிறதையும் பார்த்தேன். அது ஏன்னு எனக்கு புரியல. அதுக்காக தான் நான் காட்டில் போய் உக்காந்தேன்.
அம்மா மகமாயி, இவ சொல்றது எனக்கு புரியலையே.
நானும் செத்தவங்க போயாச்சு, இனி அவங்க திரும்பி வரமாட்டாங்க. நாம அதுக்கான சடங்கு கர்மங்களும் செஞ்சாச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்ப்பா. நீ அதையெல்லாம் நினைச்சு கவலைப்படாத.
என் புள்ள இருக்கிற இருப்ப பாத்தீங்களா? சாப்பிடவாப்பா.
ஏய், எனக்கு ஒண்ணு குடுறா.
ஏய், எனக்கு ஒண்ணு குடுறா. எனக்கு ஒரு விறகு குடுறா.
எனக்கு ஒண்ணே ஒண்ணு குடுடா. ஏய் குடுறா குடுறா, எனக்கு வேணும்.
எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
சேது, சின்னா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தப்பு இல்லையா? அந்த குட்டி புறாவை என்கிட்ட கொடுங்க. குடு.
நானும் அந்த குட்டி புறாவை என்கிட்ட கொடு, நாங்க விளையாட போறோம்.
தெய்வ குற்றம் செய்யாதீங்க. ஒரு உயிரா உங்க விளையாட்டு பொருள். இந்த புறா குட்டி உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணுச்சு?
நானும் அந்த அத்தி மரத்துல இருந்து கீழே விழுந்துருச்சு.
அதுக்கு என்ன, இதுக்கும் உயிர் இருக்குல்ல. இதோட இறக்க பறிச்சா இதுக்கும் வலிக்கும்ல. நம்மை விட பலசாலிகள் நம்மை காயப்படுத்தினால் நமக்கு வலிக்காதா? இந்த குட்டி புறாவை நான் கொண்டு போறேன்.
ஹாய், என்னடா இது? ஹாய், குட்டி புறா பார்க்க நல்லா இருக்கே, அழகா இருக்குல்ல?
என்னப்பா அது?
ஒரு குட்டி புறாப்பா. கோயிலுக்கு போயிட்டு வர வழியில பசங்க இதை வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இல்லனா அவங்க இதை சாகடிச்சிருப்பாங்க.
காலையில கோயிலுக்கு போனதுக்கு பரிசும் கிடைச்சிருச்சு.
அண்ணா, நாம இத வளர்க்கலாமா?
வேணாம், இதோட இறகு வளர்ந்ததும் பறக்க விட்டுறலாம்.
வேண்டாண்ணா, இத வளர்க்கலானா?
நானும் பின்பக்கத்தை கொண்டு போய் பச்சை மஞ்சள் அரைச்சு காயத்துல பூச சரியாயிடும்.
சரிப்பா.
அழகான குட்டி புறா.
ஆ, வாங்க மைத்துனரே, உட்காருங்க.
ம். குட்டிமா, குட்டிமா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வாயேன்.
என்னண்ணா? இதோ வரேண்ணா.
மைத்துனரே, இந்த இலை எந்த மருந்துக்காக?
தாக்ஷாதி கஷாயத்தோட கூட்டு.
ம்.
என்னண்ணா நாலஞ்சு நாள் ஆளைய காணோம்.
ஓ, அதை ஏமா கேக்குற? அஞ்சு தெங்குல இருக்கிற பத்திரப்பதிவாளரோட மகளுக்கு வயிற்று வலி. யாரார்கிட்டயோ அவங்க காட்டியிருக்காங்க, எங்கேயும் சுகப்படல. அப்பதான் அவங்களுக்கு ஏன் ஞாபகம் வந்திருக்கு. அழாத குழந்தையோட மாமனு சொல்லி அங்க எனக்கு நல்ல மரியாதை கொடுத்தாங்க. அப்படி அங்க 4-5 நாள் இருந்து சிகிச்சை பண்ண வேண்டியதா போச்சு. நானும் குழந்தைங்களும் எங்க
அந்த பக்கத்துல இருக்காங்க.
அவன் காலையில கோயிலுக்கு போயிட்டு வர வழியில சின்ன பசங்க இறகு பிடிச்சு விளையாடிக்கிட்டு இருந்த ஒரு புறா குட்டி கிடைச்சது. அதுக்கு மஞ்சள் அரைச்சு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
முன்ன அன்னப்பறவைக்கு வைத்தியம் பார்த்த சித்தார்த்த ராஜகுமாரன் கதையா போச்சே.
அது நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
உங்களுக்கு தெரியுமா அந்த கதை? அகிம்சையோட மொத்த உருவம் தான் சித்தார்த்தன். அங்க அன்னப்பறவை, இங்க புறா, அவ்வளவுதான்.
இதோ வந்துட்டானே.
மாமா, எப்போ வந்தீங்க?
நான் இப்பதான்பா வந்தேன். குட்டி புறா குணமாயிடுச்சா?
காயத்துக்கு மஞ்சள் பூசியிருக்கேன்.
எங்க போயிருந்தீங்க? அடுப்புல ஒலை வச்சுட்டு போயிட்டீங்க. நான் அதை இறக்கி வச்சிட்டேன்.
ஐயோ, யாராச்சும் பார்த்தாங்கன்னா என் கண்ணை நோண்டிடுவாங்க, என்ன கொன்னே போட்டுருவாங்களே.
யார் கண்ணையும் நோண்ட மாட்டாங்க.
நானும் அங்க நில்லு.
என்னப்பா?
நீ சேரியில இருக்கிற குடிசைக்குள்ள போனியா?
கேக்குறாருல, பதில் சொல்லுடா.
போனேன்.
அங்க இருந்த கஞ்சி பானையை தொட்டையா?
போச்சு, எல்லாம் போச்சு. 7 ஆத்துல போய் குளிச்சாலும் இந்த பாவம் தீராது.
ஆமா, நீ எதுக்காக அப்படி செஞ்ச?
நான் அந்த கஞ்சி பானையை இறக்கி வைக்கலனா அந்த குடிசையில இருக்கவங்க பட்னியா கிடப்பாங்க.
என்னங்க கொம்ப கீழே போட்டுட்டீங்க?
அவன் சொன்னது சரிதான குட்டிமா.
நான் உள்ள வரட்டுமாமா?
இங்க பாருடா, கிணத்து பக்கமா வா. நான் தண்ணி சேந்தி உன் தலையில ஊத்துறேன். குளிச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்தா போதும். இனிமே இந்த மாதிரி குறும்புத்தனம்லாம் பண்ணாத. வா.
நில்லுங்க நில்லுங்க, நான் தாழ்ந்த ஜாதிகாரங்களை தொட்டுட்டு வரேன். உங்களையும் தொட போறேன்.
டேய் நில்லுடா.
ச்சே, நம்மையும் தொட்டு அசுத்தப்படுத்திட்டான் அந்த சூத்திரன். யார் அந்த திமிரு பிடிச்சவன்?
இவன் வைத்தியர் மாடனாசானின் மகன்.
இல்லத்துக்கு வந்து அப்பாவை பார்க்க சொல்லு. அவங்க அப்பாவையும் கூட்டிட்டு வரணும்.
அப்படியாகட்டும்.
அப்ப தெரியும் அவனுக்கு தண்டனை என்னன்னு.
அப்பா, அம்மா,
ஏங்க இவனுக்கு என்ன ஆச்சுங்க? ஏண்டா உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி சிரிக்கிற?
என்னப்பா என்ன ஆச்சு? எங்க போயிருந்த?
நான் சேரிக்கு போய் கீழ் ஜாதிக்காரங்களை தொட்டுட்டேன்ப்பா.
ஐயோ, ஏண்டா அப்படி செஞ்ச?
பயப்படாதீங்கம்மா, அவங்கள தொட்டுட்டு அப்படியே மேல் ஜாதிக்காரங்களையும் தொட்டுட்டேன்.
டேய் நானு, ஏன்டா அப்படி நடந்துக்கிற? அந்த கொம்பேடு போனா போகட்டும்னு நினைச்சா இவன் திமிரு ஏறிக்கிட்டே போகுது. இப்படியே விட்டா சரியா வராது.
ஏண்டா நான் அத்தை தங்கச்சிங்களா ஏகாதசி விரதம் இருக்கோன்னு சொன்னல, அப்படி இருக்கும்போது ஏண்டா இப்படி செஞ்ச? எல்லாத்துக்கும் ஒரு நியாயம் சொல்லுவான்.
அப்பா, மேல் ஜாதிக்காரங்களும் கீழ் ஜாதிக்காரங்களும் மனுஷங்க தானே. மனுஷன் மனுஷனை தொட்டா என்னப்பா தப்பு?
போதுண்டா, போதும் உன் விளக்கம். உன்னால நாங்க தோத்து போயிட்டோம்.
என்னங்கடா என்னாச்சு? ஏண்டா என்னன்னு சொல்லி தொலைங்கோளேன். கோயிலுக்கு போயிட்டு வர ஏன் இவ்வளோ தாமதம்?
அந்த நானும் எங்களை தொட்டுட்டான்ப்பா.
எந்த நானும்?
வயல்வார வீடு.
அவனுக்கு குறும்பு கொஞ்சம் கூடுதலாத்தான் இருக்கும்.
கீழ் சாதிக்காரங்களை தொட்டுட்டு எங்களையும் தொட்டுட்டான். அப்புறம் கை கொட்டி சிரிக்கிறான்ப்பா.
ச்சே, அசிங்கம், அவமானம். வயல்வாரம் வீடு மாடனோட பையன்தானே அவன்?
ஆமா சாமி.
அபச்சாரம், அபச்சாரம். சிவ சிவா.
நீங்கெல்லாம் தள்ளி நில்லுங்கோ. இந்த இடத்த அசுத்தமாக்காதே. குழந்தைகளை குளிப்பாட்டி சுத்தமாக்கி புண்ணிய ஜலம் தெளிச்சு ஆத்துக்குள்ள அழைச்சுன்னு போகணும். புரியறதா? ம், போங்கோ. ம். கேசவா, அந்த குட்டி குரங்கையும் அந்த மாடனையும் என்ன வந்து பார்க்க சொல்லு.
சொல்லுங்க சாமி.
தோ வந்துட்டாளே, வாங்கோ வாங்கோ.
அடிச்சிங்கன்னு சொன்னாங்க.
மாடா, உன் மகன் செய்யறதெல்லாம் நோக்கு தெரியுமோ?
சேரியில இருக்கிறவங்கள தொட்டுட்டு வீட்டுக்கு வந்து எங்களையும் தொட்டு விளையாடுவான்.
பேஷ், அப்போ உனக்கு தெரியுமா? வயல்வாரத்து பையங்கிறதுனால இப்போ நான் மன்னிக்கிறேன். இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணான்னு வச்சுக்கோ.
தினமும் திட்டு வாங்குறான். கொம்பை எடுத்தா இவன் சொல்ற பதில கேட்டு என்னால இவனை அடிக்கவும் முடியல.
ஈழவருங்கிறதுனாலையும் உங்க குடும்ப பெருமையையும் மனசுல வச்சுதான் நான் உன்னை மன்னிக்கிறேன். என்ன
இவன் காத்திருந்து எங்களுக்கு கிடைச்ச ஆண் குழந்தை, அதனால இவனை தண்டிக்க மனசு வரல.
ஒன்னே ஒண்ணுன்னாலும் உலக்கையால உதச்சு வளர்க்கணுங்கிறது தான் பழமொழி, சரிதானே?
சிரிக்காத, வீட்டுக்கு வா, உன்னை நல்லா கவனிக்கிறேன்.
இந்த பையனை பாக்கறச்சே என்னோட மனசுல ஒரு அமைதி தோன்றது. மாடா, தீண்டாமைக்கான அபராதத்தை வச்சுட்டு அழைச்சுண்டு போ.
இப்படி இறங்கி வா கருப்பா, என் முதுகு தேய்ச்சி விடு.
ஐயோ வேணாம், தொட்டா தீட்டாயிடும், யாராவது பார்த்தா கொன்னுடுவாங்க.
ஒன்றும் செய்ய மாட்டாங்க, நீ இறங்கி வா. வந்து என் முதுகை தேய்ச்சி விடு, வா.